அம்மா, இந்த வாட்டர் கேன்ல இருக்க தண்ணீர் ரொம்ப சுவையா இருக்கே, எங்கம்மா வாங்குனீங்க?
நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸில் தான்.
அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸா எங்கம்மா இருக்கு?
காவிரி நதிக்கரையில் இருக்க ஊஞ்சலூர்ல தான் இருக்கு நம்ம அக்ஷயம் வாட்டர் can service. உணவு கட்டுப்பாட்டு வாரியத்தோட ஐஎஸ்ஐ அங்கீகாரம் பெற்றது. சுத்தமான மற்றும் சுகாதாரமான முறையில தயாராகி வருது அக்ஷயா குடிநீர். அது மட்டும் இல்ல, பாதுகாப்பான முறையில அவங்களே டோர் டெலிவரியும் செஞ்சிடுறாங்க. Twenty four into seven service அவைலபிலிட்டியும் இருக்கு.
ஐ சூப்பர்மா, அப்ப நாம இனிமேல் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாமா?
சரியா சொன்ன, அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாம்.
அருள்மிகு சிவகிரி வேலாயுத சுவாமி தேர் திருவிழாவை சிறப்பிக்கும் முகமாக மிகப்பெரிய ஜனத்திரள் வரக்கூடிய தரிசன திருவிழா இன்றைக்கி நடக்க இருக்குதுங்க. அதற்காக இந்த ஊரின் நலனில் அக்கறையுடைய, ஊரினுடைய வளர்ச்சிக்காக, மக்களுடைய ஒற்றுமைக்காக பாடுபடக்கூடிய பல்வேறு அமைப்பினர் வந்து பத்திரிகைகள் மூலமாக மல்டி கலரில் பக்த கோடிகளையும் மெய்யன்பர்களையும் வரவேற்று விளம்பரங்கள் வெளியிட்டிருக்காங்க. அவங்க யாருன்னு உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். முதலாவதாக வந்துருக்குதுங்க சக்தி மாடர்ன் ரைஸ் மில் அப்படிங்கிறவங்க வந்துங்க வெளியிட்டிருக்காங்க. வளம் rice industries, Nallappa modern rice mill, அப்புறம் வந்துங்க நல்லி பில்டர்ஸ் எர்த் மூவர்ஸ், அப்புறம் ஜோதி ரைஸ் மில்லுங்க. அதுக்கப்புறம் வீடு தோட்ட நிலம்லாம் வாங்குறதுக்காக சிவகிரி தனசேகரன் அவங்க கொடுத்துருக்காங்க. ஜிஎஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க கொடுத்துருக்காங்க. சஞ்சீவ் மோட்டார்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்துங்க அம்மன் டயர்ஸ் அவங்க விளம்பரம் கொடுத்துருக்காங்க. அங்காளம்மன் டிம்பர்ஸ் அவங்க, கேசி அன்கோ, பூங்கொடி ரைஸ் மில்லுங்க, எம்பிஎஸ் ட்ரேடர்ஸுங்க, கேசிஎஸ் மாடர்ன் ரைஸ் மில்லுங்க. அப்புறம் நம்ம ஆதீன ஐயாவும் கொடுத்துருக்காங்க. அதன் பிறகுங்க புதிய பொலிவுடன் தொடங்குறதுக்காக ஒரு விளம்பரம் வந்துருக்குது. என்னதுங்க, நல்லா படித்து பார்க்கலாம். நவலடியான் நவலடியான் பர்னிச்சர்ஸ் மாட்டு ஒரு நல்ல விளம்பரம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் செந்தில்வேல் அவங்க டிம்பர்ஸ் அவங்க ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்துங்க நம்ம ப பேரூராட்சி தலைவர் அம்மா வந்து திருமதி பிரதீபா கோபிநாத் எம்பி அவங்க வந்துங்க ஒரு விளம்பரம் வந்துருக்குதுங்க. எஸ்பிஎம் பாலமுருகன் அண்ட் கோ அப்படிங்கிறவங்க விளம்பரம் கொடுத்துருக்காங்க.
அப்புறம் திருக்கோயில் சார்பாக அவங்க தலைவருங்க, நம்ம வடமுகம் தலைவர் ஐயா வந்துங்க கே ஆறுமுகம் ஐயாவும் என் தங்கமுத்து ஐயா, அப்புறம் அந்த விழா குழுவில் இருக்கவங்க அத்தனை பேரும் வெளியிட்டிருக்காங்க ஒரு விளம்பரம். அதுக்கப்புறம் நம்ம எம்எல்ஏ மேடம் ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காங்க. சி கே சரஸ்வதி அம்மா இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காங்க. ஆதின ஐயா வந்திருக்குது. ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமான செய்தியோடு வந்திருக்குங்க. என்ன சொல்லியிருக்காங்க மேலே? கனககிரி என்னும் சிவகிரி அருள்மிகு வேலாயுத சுவாமி திருக்கோவிலில் சித்திரை தேர் திருவிழா சிறப்பு மலர். சூப்பர். இந்த மாதிரி தேதி போட்டு வந்திருக்குங்க. பக்த கோடிகள் அனைவரையும் இந்த நண்பர்கள் அன்பர்கள் மூலமாக வரவேற்பதோடு மட்டும் இல்லாமல் சிவகிரி எஃப்எம் ரேடியோ சார்பாகவும் வருக வருகன்னு வரவேற்கிறோம். தயவு செய்து கூட்ட நெரிசலாக இருக்கிறப்போ குழந்தைகள் போட்டுக்கிற நகைகள், பெண்கள் போட்டுக்கிற நகைகள்லாம் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். பாதுகாப்பாக இருங்க. உங்கள் சொந்த பொறுப்புலேயே வச்சுக்கோங்க. கைப்பைகள் இந்த மாதிரிலாம் வந்து ஜாக்கிரதையாக வச்சுக்கிட்டு போகணும். முடிஞ்ச வரைக்கும் தண்ணி பாட்டில் கொண்டு போங்க. நேற்றும் ஸோ கிளைமேட்டு மாறின மாதிரி இருக்குது, அதனால் தேவையான பாதுகாப்பு கவசங்களையும் கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி நம்ம கா காவல்துறையின் சார்பாகவும் பேரூராட்சி நிர்வாகத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. எஃப்எம் ரேடியோ சார்பாக அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இனி சிவகிரி எஃப்எம் தண்டோரா அப்படிங்கிற சிவகிரி எஃப்எம் ரேடியோவுடைய எஃப்எம் தண்டோரா அப்படிங்கிற நிகழ்ச்சியை நீங்கள் கேட்கலாம். தினந்தோறும் காலை ஏழு மணிக்கும் இரவு ஏழு மணிக்கும் உங்களோடு நாங்கள் இருக்கிறோம். நன்றி, வணக்கம். கே முருகபூபதி.
புகையில்லா சுற்றுச்சூழலுக்கு உகந்த எதிர்காலத்தை நோக்கி நகர விரும்புகிறீர்களா? உங்களுக்கான சரியான தேர்வு இங்கே உள்ளது. சஞ்சீவ் மோட்டார்ஸில் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் வடிவமைக்கப்பட்ட ஸ்டைலான இ ஸ்கூட்டர்களின் பரந்த தொகுப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது. சஞ்சீவ் மோட்டார்ஸ், நாற்பத்தி ஏழு கொடுமுடி ரோடு, வேல் தியேட்டர் அருகில், சிவகிரி. தொடர்பிற்கு தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று பதினொன்று நாற்பத்தி நாலு.
நாளைக்கு தமிழ்நாட்டில் வந்து பத்தாம் வகுப்பான தேர்வு வருது.
ஆ தேர்வு முடிவுகள் வருதுங்க.
தேர்வு ரிசல்ட் வருது.
சரிங்க சரிங்க.
பத்தாம் வகுப்பு மற்றும் பதினொன்றாம் வகுப்பு காலையில் ஒன்பது மணிக்கு அறிவிச்சிடுறாங்க.
ஆ ஆ சரிங்க. அது இதோ இரண்டு விதமாக வருதுன்னு சொன்னாங்க. ஒன்று இல்லை, ஒன்று வந்து மாலையிலையும் ஒன்று காலையிலையும் வருதா?
இரண்டு விதமா இல்லை. ம்.
இதை சிபிஎஸ்சி அது மாதிரி பிரிக்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆமாம்மா, சிபிஎஸ்சி பிரிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
காலையில் வந்து நம்ம நார்மலாக நடக்கிற எக்ஸாமுக்கான தேர்வு முடிவு வருது.
சரிங்க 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 சரிங்க.
சிபிஎஸ்சிக்கு மணி அறிவிப்பாங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு. ஆ
பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் பதினொன்றாம் வகுப்புக்கு காலையிலேயே ஒன்பது மணிக்கு அறிவிக்கிறாங்க.
Super super. ஆ அப்ப நாளைக்கு வந்து நம்ம பகுதியில இருக்கிற செய்தியெல்லாம் சேகரிக்கலாம்.
அவங்களோட மக்கள்
ம்.
நிறைய செய்தி வரும் நாளைக்கு.
இப்ப அவங்களுக்கு வந்து நாம என்ன சொல்ல வரோங்கன்னா, ஒவ்வொரு தலைமை ஆசிரியருக்கு, மற்றபடி பள்ளியினுடைய பெற்றோர்களுக்கெல்லாம் அவங்களுடைய பள்ளியினுடைய சிறப்புகளை வந்து அவங்க எதனா மார்க் எடுத்தாங்க, யார் எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி தகவலை நமக்கு வந்து வாட்ஸ்அப் மூலமா அனுப்புனாலே போதும்.
சரிங்க. சரிங்க. ம். நாம் அதிலிருந்து சொல்லிடலாம்.
நம்ம வந்து அதிலிருந்து நம்ம குழுவில் எடுத்து கு- கொடுக்குறது மட்டும் இல்லாம எஃப்எம் ரேடியோவிலே அவங்க குரலோட சேர்ந்து வரும்.
ஓ! அவங்க பதிவு பண்றது அப்படியே பண்ணிடலாம்.
ஆமாங்க, ஆமாங்க. அதான் வந்து சிறப்பானதா இருக்கு.
ஓ!
அவங்கள குரலோட சேர்ந்து ஒலிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு.
ஆ சரிங்க, சரிங்க.
இப்ப நம்ம வரணும் செய்தி இருக்குன்னு எதிர் எதிர்பார்க்க வேண்டாம்.
ம், ம். சரி, சரிங்க.
ஏன் நம்ம கட்டமைப்பே வந்து வாட்ஸ்அப் கட்டமைப்பு.
ஆமாமாங்க. ம். அதன் மூலம் நேரடியா.
நான் யார் எங்கிருந்து வேணாலும் பார்க்கலாம். யாரும் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாருக்கும் நேர விரயமாகாம நிகழ்ச்சியில சுவாரஸ்யப்படுத்திடலாங்க.
சரிங்க. ம். சரிங்க.
சொல்லுங்க, அடுத்தது சொல்லுங்க.
அடுத்தது பள்ளி பாட புத்தகங்கள் வேணுமல்லவா?
ம். ஆமாங்க.
அத தயாரிச்சு அரசாங்கம் ரெடியா வச்சிருக்குது.
ஆ அடுத்தது.
கல்வித்துறை வந்து எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் அனுப்புறதுக்கு தயாரா வச்சிருக்காங்க.
சரிங்க, சரிங்க.
அனைத்து பதிப்புகளும் வேலை முடிஞ்சு பட்டுவாடாவுக்காக பணி நடந்துட்டு இருக்குது.
Super, super. ஆ.
பள்ளிக்கூடம் ஆரம்பிச்ச உடனே பாட புத்தகங்கள் இல்லைன்னு சொல்லாம எல்லாம் வந்துடும்.
ஆ.
அதுக்கான அறிவிப்பை பள்ளி கல்வித்துறை வந்து கொடுத்துட்டாங்க.
Super, super. ஆ.
அதே மாதிரி அஸ்ஸாம்ல ஈரோட்டுக்கு ரயில்ல கஞ்சா கடத்திருக்காங்க.
சரிங்க. ஆ. ஆ. போச்சுடா. ஆ.
நேத்து வந்து நம்ம ஈரோடு போலீசார் வந்து புடிச்சிட்டாங்க.
ஆ.
புடிச்சு அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
சும்மா கில்லாடிகளாச்சே.
கஞ்சா அஸ்ஸாம்ல இருந்து வந்திருக்குது.
யார் நம்ம ஆளுங்களா? வட மாநில நண்பர்களா?
வட மாநிலம் வட மாநிலத்துக்காரங்க வட மாநிலத்துக்காரங்க பதினாலு கிலோ.
ஐயய்யோ! ஆ. ம்.
அதாவது போலீஸ்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, வட மாநிலத்திலிருந்து வந்து நிறைய வர்றாங்க, அவங்க தான் வர்றாங்க.
ஆ. ஆமா.
அங்க இருக்கிற இதை வந்து இங்க பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கிறதே குறிக்கோளா வச்சு வர்றாங்க.
ம். இப்ப என்ன பண்றது? அதாவது நம்ம தடுக்கிறதுக்கு தான் இருக்கிறோம். பண்ணல பண்ணல.
ஆமாங்க. இருந்தாலும் வந்து மக்கள் வந்து உஷாரா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. எதுலயும் சிக்கிரக்கூடாது.
ஆமா, கண்டிப்பா.
உழை உழைத்து சாப்பிடுறது ஆர்வமா இருக்கணும்.
ஆமா. ம், ம்.
ஏன் நம்மகிட்ட வேலை வாய்ப்பு கொட்டி கிடக்குது.
<laughs> ஆமா, கண்டிப்பா.
இப்ப அதை வந்து பயன்படுத்திக்காம இந்த குறுக்கு வழி போனீங்கன்னா அப்ப இந்த மாதிரி ஆகி போயிரும். அந்த ஊர்க்காருக்கு பேரு பேரு கெட்ட பேரு, அப்புறம் யாரும் வேலைக்கு வச்சுக்க மாட்டாங்க.
ஆமாமா. ஆமாங்க, ஆமாங்க.
ஆ super, super.
அதே மாதிரி நம்ம ஈஞ்சம்பள்ளி பார்த்தீங்களா?
ஆமாங்க.
இந்த பிகேபி ஸ்கூல் இருக்குல்ல,
ம், ம், ம். அது எப்படி போறது பிகேபி ஸ்கூலுக்கு வழி? ரூட் ரூட் தெரியுமா?
வழி பிகேபி ஸ்கூலுக்கு வந்து ஆ தெரியும்.
எப்படி?
நம்ம ஜிஹெச் இருக்குதுல்ல, ஜிஹெச்லேருந்து அம்மங்காய் போகிற வழி போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ரோட்டு கட்டு பிரியும், எலப்பாளையம் போகிற வழி.
ஆமா. ஆ. ஆமா.
அதுலேருந்து நேர் போனோம்னா
ஆ.
ஈஞ்சம்பள்ளி போகலாம்.
ஆ.
அதாவது அங்கேருந்து போனோம்னா எழுமாத்தூர் ரோடு ஜாயிண்ட் ஆகுது.
ஆ.
எழுமாத்தூர் டு கணபதிபாளையம் ரோடு ஜாயிண்ட் ஆகுது.
ஆமா.
அதில் போய் நேராக போகும்போது ஈஞ்சம்பள்ளி முன்னாடியே இருக்குது.
சூப்பர். அப்ப நம்ம ஊர்ல எத்தனை ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ள தான் இருக்குமா?
பதினஞ்சு கிலோமீட்டர் வரும்.
பாஞ்சு கிலோமீட்டர் வரும். பஸ் எல்லாம் பஸ் வசதி, வேன் வசதியா இருக்குது குழந்தைங்க போறதுக்கு.
பஸ் ஆமாம், எல்லா வசதியும் இருக்குது.
ம். ம். சரி, சரி, சரி.
அந்த ஊரில் ஈஞ்சம்பள்ளியில் ஒரு வீட்டுக்கு முன்னாடி வந்து பெட்ரோல் குண்டு வீசியிருக்காங்க.
சரிங்க. அடப்பாவி! ஆ.
அந்த மூணு பேர்த்த பிடிச்சிட்டாங்க. ஆனால் வ- பெட்ரோல் குண்டு வீசினவங்க கேஸ் போட்டு அவங்கள தேடி பிடிச்சி பிடிச்சிட்டாங்க.
ஆ. ஆ. எதுக்கு நம்ம கிராமத்துக்குள்ள அதெல்லாம்?
ஏதோ வன்முறை தூண்டுற மாதிரி நடக்குது எல்லாம்.
சரி,
ஆனா வந்து போலீஸ் வந்து உடனடியா அவங்கள <laughs> பிடிச்சிட்டாங்க பிடிச்சிட்டாங்க.
நம்மாளு தான் கில்லாடியாச்சே. ஆ, ஆ.
அது வந்து முக்கியமான ஒரு பரபரப்பான செய்தியா வந்து நம்ம இதில் இருக்குது இப்போதைக்கு.
சரிங்க, சரிங்க. ஆ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆம், ஆ, அதாவது கோபி பச்சை மலை இருக்கார்ல முருகன் கோயில், அங்க குருபெயர்ச்சி குருபெயர்ச்சி முன்னிட்டு சிறப்பு யாகம் விழா நடத்தியிருக்காங்க.
ஆ. சரிங்க. ஆமா. பச்சைமலை, பவளமலை. ஆ. சரி.
அனைவருக்கும் வந்து நல்லா நடக்கணும், மழை பெய்யணும்,
ஊருடைய நன்மைக்காக.
கல்வி வளர்ச்சி அ- அடையணும் அப்படிங்கிற பல்வேறு கோரிக்கையை வைத்து குருபெயர்ச்சி விழா சிறப்பான முறையில் நடத்தியிருக்காங்க.
ம். சரிங்க. ஆ. ஆ.
அதன் ஒட்டிய மழையோட வந்துட்டு இருக்குது எல்லா பக்கமும்.
சரிங்க.
அஹ் நல்ல சிறப்பான இது நடத்திட்டு இருக்காங்க.
சூப்பர். ஆ.
வெள்ளிரவெளி குன்னத்தூர் பக்கத்துல கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ஆ. என்னது?
வெள்ளிரவெளிங்கிற ஊர்,
ஆ, ஆ, ஆ.
அங்க வந்து நேற்றுக்கு வந்து திமுக பொதுக்கூட்டம் நடத்திருக்காங்க.
ஆ.
பொதுக்கூட்டத்துல வந்து முக்கியமான நிர்வாகிகளை கலந்து சிறப்புரையாற்றியிருக்காங்க.
ஆ. அதான், அதான், அதான்.
அதே மாதிரி ஈரோட்ல.
இப்ப நம்ம காலத்துல கூ- கூட்டம் நடந்துட்டே இருக்கும் பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா.
ஆமா ஆமா
நம்ம அரசியல் படிச்சது கூட்டத்துல தான்.
ஆமா. ரைட் ரைட்.
எல்லா கட்சி கூட்டத்துக்கும் போயிடுவோம் நம்ம. இவங்க சொல்றதை அவங்க பதில் சொல்லுவாங்க.
ஆ
அது அப்ப வந்து சுவாரஸ்யமா இருக்கிறது மட்டும் இல்லாம அந்த கதை மாதிரி ஒரு அரசியல் வரலாறையே கத்துக்கிட்டோம்.
சரிங்க. ஆமா ஆமா கண்டிப்பா.
இன்னைக்கு இளைஞருக்கு அது வாய்ப்பு கம்மியா போச்சு. சொல்லுங்க, சொல்லுங்க.
ஆ, அப்புறம் நம்ம செக்கிழுத்த செம்மல் தெரியுமில்ல, வ உ சிதம்பரனார்.
ஆமாங்க. ம். அவருக்கு சி- சிறையில வந்து பெரிய இது கூடம் வச்சிருக்காங்க. கண்காட்சி கூடம் கோவை சிறையில் இருக்கு.
ஆமா கண்டிப்பா. ம்.
ம்.
அவருடைய பேரன் ஈரோட்டில் வசிக்கிறார்.
ம்.
அவர் நேத்து வந்து இறந்துட்டார்.
இந்தாங்கப்பா, பரவாயில்லையா. ஐயோ ஐயோ. ஆ.
அதுக்கான செய்தி வந்து நேற்று வந்து கொஞ்சம் இரங்கல் செய்தி கொடுத்துருக்காங்க.
சூப்பர்.
அதாவது மகள் வழி பேரன்
ஆ. ம். அதான் அதான் அதான்.
ஈரோட்டில் தான் இருக்காரு.
அதான் அதான்.
அவர் வந்து நேற்று காலமாயிட்டார். அவருக்கு நம்ம அஞ்சலி செலுத்திடுவோம்.
ஆ. தூத்துக்குடியில வந்து அவருடைய பேர்ல துறைமுகம் பெரிய அளவுல இருக்கு.
ஆமா. ஆ.
அ- அபாரமான துறைமுகம் அது. ஆ.
ஆங்கிலேயருக்கு எதிராக வந்து ஒரு நிறுவனம் நடத்தினார்களா?
பெரிய பெரிய விஷயம்.
ஆமாங்க.
ம்.
அரசு துறை எதிர்த்து வந்து தம்முடைய சுதேசியை காப்பாத்தினது அவர் தானே.
காப்பாத்துறது மட்டும் இல்லாம அது கடல்ல.
ம்.
த- தரையிலயாவது காப்பாத்துறதுக்கு ஆள் இருக்கும்.
கடல்ல கடல்ல. <laughs> ஆமா ஆமா கண்டிப்பா.
கடல்ல போட்டி நடத்துறது எவ்வளவு கஷ்டம்.
ஆமா ஆமா. ம் ம் ம்.
அவன் ஏதாச்சும் ஒண்ணு மோ- மோதி விட்டு கமுத்துட்டு போயிடுவான்.
ஆமா ஆமாங்க.
<laughs> அப்படி அந்த அளவுக்கு சாமர்த்தியம்.
<laughs>
ஆ.
அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சிவகிரியில் அடுத்தது அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி.
ம். ஆ. ஆமாங்க. பாரம்பரியம் மிக்கது.
அந்த பள்ளி பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெற்றது.
அடேங்கப்பா. ஆ.
அதை ஒட்டி பவள விழா கொண்டாடுறாங்க.
சரிங்க. ஆ.
இது வரைக்கும் படித்த மாணவர்கள் பல்வேறு அரசு துறையில வந்து அதிகாரியாக இருக்கிறாங்க, காவல்துறையில அதிகாரியாக இருக்கிறாங்க, டாக்டராக இருக்கிறாங்க, என்ஜினியர் இருக்காங்க.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா. ம். ஆமாங்க.
அவங்களையெல்லாம் வர வச்சு ஒரு விழா நடத்துறதுக்கு குழு அமைச்சிருக்காங்க.
ஆ சூப்பர். ஆ
அதை ஒட்டி வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து பல்வேறு பணிகள் நடக்குது.
ஆ அது அந்த கமிட்டி வந்து இப்போ ட்ரஸ்ட்டாக பதிவு பண்ணிட்டு அதுக்கு பொறுப்பாளர் நியமனம் பண்ணிட்டாங்க.
சரிங்க. ஓ, பண்ணிட்டீங்களா?
கணக்கு வழக்குகள், பண பணப்பரிமாற்றம் அத்தனையும் வந்து லீகலாக பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக அந்த பேர்லேயே ட்ரஸ்ட் ஆரம்பிச்சுட்டு அதுக்கு தலைவராக வந்து நம்ம பத்திரக்காரர் எஸ்பிஎஸ் ஐயா இருக்காங்க இல்லையா, அவங்க பத்திரக்காரரு.
சரிங்க. ஆமாங்க. சரிங்க.
நம்ம மனவளக்கலை மன்றம் ஐயா இருக்காங்க இல்லையா, திருமலைசாமி ஐயா கவுண்டம்பாளையம்.
முன்னாள் ஆசிரியர்.
ஆமாங்க, அவங்க வந்துங்க செயலாளருங்க.
சரிங்க.
நம்ம நல்லாசிரியர் விருது பெற்ற ராமசாமி ஐயா
ஆ, எனக்கு அவரு தான் ஆசிரியர். நான் படிக்கும்போது எனக்கு வந்து வகுப்பாசிரியர் அவர் தான்.
ஆ மிகச்சிறப்பாக கதையெல்லாம் சொல்லுவார்.
நல்லா தெரியுன்றீங்களா? ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
எளிமையாக ஆடல் பாடலோடு பேசி புரிய வைப்பார் மக்களுக்கு. அதனால அவர் நல்லாசிரியர் கொடுத்துருக்காங்க.
சரிங்க.
அவர் வந்து பொருளாளராக இருக்காரு.
ஆ, ரைட்டு. சிறப்பு, சிறப்பு.
அப்ப இதை ஒட்டி ஏதாவது மலர் வெளியிடுறாங்களா, அதை பற்றி சொல்லுங்க.
சிறப்பு மலர் வெளியிடுறாங்க.
ஆ
அதுக்கான பணி நடந்துட்டு இருக்குது.
Super super. ஆ
அதுக்காக வந்து முன்னாள் ஆசிரியர்கள்ட்ட, முன்னாள் தலைமை ஆசிரியர், இங்கே படித்து பெரிய பதவியில் இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட வந்து அவங்களுடைய அனுபவ கட்டுரை இதையெல்லாம் கேட்குற பணி நடந்துட்டு இருக்குது.
ஆ ம் ஆமாங்க ஆமாங்க. சரிங்க சரிங்க. இது விளம்பரம் உண்டா?
கண்டிப்பாக விளம்பரம் உண்டு.
எப்படி அது?
மாணவர்கள் வந்து இப்போ வந்து படிச்சுட்டு ஒரு போலீஸாக இருக்கிறாங்க, ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கிறாங்க, கல்வி அதிகாரி இருக்காங்க.
ஆ ம் ம் சரிங்க.
அவங்க வந்து நாங்கள் படித்த பள்ளிக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்கிறோம், நான் படித்த பள்ளி ஒரு விழா கொண்டாடுறது, அது வந்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லி வாழ்த்து விளம்பரம் கொடுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ Super super. Photo போட்டுக்கலாம்,
அதுலேயே குடும்பத்துடைய ஃபோட்டோ கொடுக்கலாம்.
பேரம்பேத்தி போட்டோ கூட போட்டுக்கலாம்.
அனைவரும் நம்முடைய இந்த ஸ்கூலில் படித்ததுனால வந்து நான் வந்து கௌரவமாக இருக்கிறேன், எனக்கு வந்து அடித்தளம் இதுதான் அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க.
ம் ஆ
இப்போ வாட்ஸ்அப்பில் போட்டு விடுறாங்க.
அப்போ வணிக வணிக நிறுவனம் மட்டும் விளம்பரம் இல்லாமல் நமக்கு வாழ்த்துக்கு படமும் கொடுக்கலாம், வாழ்த்து செய்தி கொடுக்கலாம்.
ஆமாம். ம்.
ஆ
மலர் தயாரிக்கிறதே வந்து முன்னாள் மாணவர்கள் நம்பி தான் தயாரிக்கிறாங்க.
Super super. ஆ
அவங்க வந்து தங்களுடைய பங்களிப்பு வந்து எல்லா வகையிலும் கொடுக்கலாம்.
ஏன்னா இது நூற்றாண்டு கால வரலாறை பதிவு பண்றாங்க.
ஆமாம், ஆவணப்படுத்துகிறாங்க.
இன்னும் இன்னும் நம்ம அடுத்த நூற்றாண்டுக்கு நம்ம புகைப்படம் வந்து அப்படியே பாதுகாக்கப்பட்டிருக்கோம்.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ இதுக்கு வந்துங்க தலைவர் வந்துங்க நம்ம முன்னாள் ப பதிவாளர்னு சொல்லக்கூடிய ஆடிட்டர் மு வரதாசன் ஐயா அவங்க வந்து தலைமையில இயங்குது.
சரிங்க. மு வரதராசன் அவர்கள் தானே? சரிங்க,
துணைத் தலைவராக நம்ம தினமலர் நிருபர் எஸ் கே கார்த்திகேயன் ஐயா வந்து துணைத் தலைவராக இருக்காங்க. இப்போ நானும் நீங்களும் எடுபடி வேலை செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க. பணி செய்யலாம்.
மற்றபடி அவங்க தலைமையில் நாம இயங்குறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
நம்முடைய பங்களிப்பு கொடுக்கலாம்,
ஆமாங்க. அப்போ வந்து இந்த விளம்பரம் இந்த இதெல்லாம் வந்து யாரும் எந்த விதமான இது இல்லாமல் உங்கள் கட்டுரைகள் எல்லாத்தையுமே நம்ம சிவகிரி எஃப்எம் ரேடியோ நம்பருக்கு அனுப்பிட்டாலே நாங்கள் எடுத்துக்குவோம்.
வாங்கி கொடுக்கலாம். ம், ஆமாங்க, ஆமாங்க.
ஏன் தனியாக ஒரு செல் நம்பரு மீ மெயில் ஐடிலாம் கொடுக்க வேண்டியதில்லை.
ம்,
ஆல்ரெடி மக்கள் மனசு மனசில் பதிவாயிடுச்சு.
ஆமாங்க, ஆமாங்க.
அதனால் நீங்கள் இந்த நம்பரே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்படி பழைய ஓவியங்கள், புகைப்படங்கள் எதாக இருந்தாலும் நாங்கள் எடுத்துக்கிறோம்.
ஆ, சரிங்க, சரிங்க. ம், அனைத்து விதமான செய்திகளும் கொடுக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க.
ஆ, பாருங்க,
ஆ.
நம்ம சிவகிரியில ஜீவா தெருவில் குபேர கணபதி திருக்கோயில், அந்த கோயிலுடைய கும்பாபிஷேகம் வைக வைகாசி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்குது.
ஆ. ஆமாங்க. ம். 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 எங்க அது? அந்த இது பாஸ்கர் போலீஸ் அவங்க வீடு இல்லையா? அந்த அந்த கோயிலா?
அந்த வீட்டை தாண்டி வலசு போகிற வழியில்,
வலசு போற வழி இல்லையா? ஆ, ஆ.
வலசு போகிற வழியில்.
அங்க ஒரு கோயில் இருக்குல்ல, அதுக்கு பேர் வேறயா? அவங்க வீட்டு பக்கத்துல?
அது வேற கோயில்.
சரி சரி.
அது வந்து கற்பக விநாயகர் கோயில்.
இது வந்து டூர் ரவி அந்த ஏரியாவா?
ஆ, டூர் ரவி வீட்டுக்கு பக்கத்துல.
ஓஹோ ஹோ. என்ன இன்னொரு தடவை சாமி பேர் சொல்லுங்க.
அருள்மிகு ஸ்ரீ குபேர கணபதி திருக்கோயில்,
குபேரன் ஆயிரலாம்.
குபேர நாயர்ல.
Super super. ஆ, நம்ம உடனே போறோம்.
கண்டிப்பா போகலாம். அந்த கோயில் கும்பாபிஷேகம் <laughs> கணபதி அருள் இருந்தா குபேர நாயர்ல.
<laughs> உழைப்பினால் குபேரன் ஆகிறது. கண்டிப்பா கண்டிப்பா.
வைகாசி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் எட்டு மணிக்குள்.
ஆ, ஆ. ஆங்கில தேதி தெரியுமா?
ஆ இருக்கு.
ம்.
ஜூன் மாதம் ஆறாம் தேதி, ஜூ சாரி ஜூன் மாதம் ஆறாம் தேதி ஆரம்பிக்கிறாங்க.
ஓ ஓ ஓ. ஆ.
கும்பாபிஷேகம் வந்து ஜூன் மாதம் எட்டாம் தேதி.
Super super. ஆ ஆ.
ஆறாம் தேதி அன்னைக்கு கணபதி ஹோமம், தீர்த்தக்குட ஊர்வலம் இதெல்லாம் நடக்குது.
ம். ம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.
கும்ப கண்டிப்பா கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.
ம். ஆமாங்க.
அனைத்து மக்களும் கலந்துக்க வேணும்னு சொல்லி நம்ம சிவகிரி எஃப்எம் மீடியா மூலமா தகவல் கொடுக்குறாங்க.
சரிங்க சரிங்க.
ம் அப்புறம் சொல்லுங்க நீங்க.
ஆ, நம்ம வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஈரோடு மையமாக வச்சுக்கிட்டு நம்ம இயங்க ஆரம்பிச்சாச்சு.
ஆ சரிங்க.
நம்ம எஃப்எம் ரேடியோவுக்கு ஈரோட்டில் ஒரு அலுவலகம் இருக்குது.
அங்கேயும் இருக்குது.
ஆமாம் ஆமாங்க. அப்போ வந்து ஈரோடு இப்போ நம்ம மாவட்டத்துடைய தலைமை நகர நகரம் மாதிரி செயல்படலாம்.
ம் சரி. ம் சரிங்க.
அப்புறம் வந்து நம்ம ஈரோடு இந்த சிவகிரி சுற்றி முப்பது கிலோமீட்டர் நம்ம டார்கெட் ஏரியா.
ஆமாங்க.
இதற்கு வந்து ஒவ்வொரு வாரமும் சனி ஞாயிறுகளில் வந்து நம்ம எஃப்எம் ரேடியோ சார்பாக விளம்பர வாகனம் தயார்படுத்திக்கிறோம்.
சரிங்க. ஓ, எல்லா ஏரியாவுக்கும் போகிற மாதிரி.
ஆமாங்க ஆமாங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம குறிப்பிட்டுருவோம், குழுவிலேயே போட்டுருவோம் நம்ம எந்த ஏரியாவுக்கு இன்னைக்கு போகிறோன்ட்டு.
சரிங்க.
அங்கே இருக்கிற நண்பர்களை சந்திச்சுட்டு அங்கே இருக்கிற துண்டறிக்கைகள் விநியோகம் பண்ணுறது, நம்ம நம்ம பற்றி விளம்பரம் பண்ணுறது, அங்கே இருக்கிற விளம்பரங்களை ஒருங்கிணைக்கிறது, படைப்பாளிகளை ஒருங்கிணைக்கிறது, அந்த மாதிரி யோசனை பண்ணியிருக்கிறோம்.
சரிங்க. ம் சரி சரி. ஆ சரிங்க.
இந்த வாரம் வந்து நம்ம அரச்சலூரையும் சாலைப்புதூரையும் கா பார்க்கலான்ட்டு ஐடியா.
ஓ, ஃபஸ்ட்டு அரசலூர்.
ஆ, ஏதாவது ஒன்று அப்போ சொல்லுவோம், டைம் சொல்லுவோம்.
ம் சரி சரி. ம்.
சஸ்பென்ஸாக வச்சுருந்தா அப்போ தான் சொல்லுவோம்.
ஓ, ரைட் ரைட்டு. ஆ சரி சரிங்க.
<laughs> நம்ம விளம்பர வாகனத்தை வந்து வரவேற்று எல்லா ரசிகர்களும் நேயர்களும் ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
ஆ. ம் சரிங்க. ம் சரிங்க.
உங்கள் தரப்புல இருந்து வரக்கூடிய இப்போ நம்ம இன்னொரு புதுசாக ஒன்று சொல்லிக்கிறோம். ஓ, யாருக்கெல்லாம் பாடல் பிடிக்கும் இல்லையா? பாடல் பிடிக்கிறப்போ ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு ஐந்து பாடல்களை
ம். ஆ சரிங்க.
கோர்த்து அவங்களுக்கு ஏன் பிடிக்கும் அப்படிங்கிற வர்ணனையும் அவங்க குரலையே சேர்த்து நமக்கு அனுப்பி வச்சா போதும்.
சரிங்க.
நம்ம பத்து மணிக்கு ஒளிபரப்புறோம். தினமும் பத்து மணிக்கு
அந்த பாட்டு வந்து அவங்களே அனுப்பணுமா, நீங்கள் தேடி பிடிச்சிருவீங்களா? நம்ம ஏற்றலாமா?
அவங்க அவங்களே அனுப்புறதா சிறப்பு. ஏன்னா அவங்க அவங்க தொழில்நுட்பத்தையே அனுப்பலாம், தப்பு இல்லை. இன்னைக்கு செல்லு எல்லாம் பண்ண முடியும், வாட்ஸ்அப்லேயே பண்ண முடியும்.
ம் சரி சரி. ம் சரி சரி.
நீங்கள் எதுவும் நேரில் வர வேண்டாம்.
ம். சரி, சரிங்க.
அவங்க வீட்டிலேருந்தே அவங்களுக்கு பிடிச்ச பாட்டை ஒரு அஞ்சு ரெடி பண்ணி அது ஒவ்வொரு பாட்டுக்கு இடையில ஏன் பிடிக்குங்கிறதையும் கோர்த்து அனுப்பிட்டாங்கன்னா அப்படியே அதே அப்படியே நம்ம கலையாமல் அந்த செட்டு கலையாமல் அப்படியே ஒளிபரப்பலாம்.
ம். சரிங்க. ம். சரிங்க. ஓ! எந்த மாற்றமும் இல்லாம.
ஆ தனித்தனியாக அனுப்பினா என்ன ஆகுன்னா கலைஞ்சு போயிடுது வர போகிறப்போ.
ஆ சரி, சரிங்க.
ட்ராவல் ட்ராவலில் மிஸ் ஆகாதுல்ல.
ஆமா, ஆமா. ம்.
அப்போ அந்த தொகுப்பாக ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் முப்பது நிமிஷம் ஒரு ஐந்து பாடல் இருபது நிமிஷம் போதும்.
சரிங்க.
அந்த மாதிரி அனுப்புனாங்களே போதும், நம்ம சிறப்பாக பண்ணலாம்.
ம். சரிங்க.
இப்போ நம்ம சேனலை மாற்றுறோம், நம்ம அதுதான் முக்கியம். இப்போ வாட்ஸ்அப் குழுவாக இருக்கக்கூடியதை வாட்ஸ்அப் சேனலாக மாற்றுறோம்.
அ எப்படி மாத்துறோம்? நேத்து கூட போட்டிருந்தீங்க, அறிவிப்பு குடுத்திருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், அதில் ஒரு லிங்க் அனுப்பியிருக்கோம் நாம. அதை டச் பண்ணால் போதும், அதில் போய் ஜாயிண்ட் ஆயிடுவாங்க.
சரிங்க. விளக்கமா சொல்லுங்க அத பத்தி.
இந்த குழு வந்து இந்த குழு வந்து நாம் கை கைவிட்டுருவோம். இப்போ சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப் குழு இருக்கு இல்லையா, இப்போ இரட்டை குதிரை சவாரி வேண்டாங்கிறதுக்காக அதை அதை வந்து சேனலாக மாற்றிட்டு இதை வந்து படிப்படியாக குறைச்சிருவோம்.
ஆமா. ம். சரிங்க. ஓகே. சரிங்க.
இனிமேல் நியூஸ் வந்து அதில் தான் வரும்.
அ ஆனா ஃபோன்ல பார்க்கலாமா?
ஃபோனில் பார்க்கலாம், அதே சேம் தான், சேம் வாட்ஸ்அப் தான், எந்த தொழில்நுட்பம் மாறாது.
ம். ஓ! சரி, சரி. ஓ! ரைட், ரைட்.
இப்போ அப்டேட் அப்டேட்டுங்கிற இடத்துல போய் டச் பண்ணிங்கன்னா இந்த குழுவுடைய பேர் வந்துடும்.
ம். சரிங்க.
அந்த இடத்துல போய் டச் பண்ணால் நம்ம சிவகிரி நியூஸுங்கிற ஆங்கிலத்தில் இருக்கும்.
ம், ம்.
அதில் என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு அறிமுகம் இல்லாதவங்க கூட சேர்ந்துக்கலாம்.
ஓ! அனைவரும் வரலாம்.
ஆ சேனலில் போயிட்டு சிவகிரி நியூஸ்னு கீன் பண்ணாங்கன்னா போதும், வந்துடும் அது.
சரி, சரிங்க. ம், ம்.
அதை டச் பண்ணி அவங்க சேர்ந்துக்கலாம். ஒரு வாய்ப்பு.
ம், ம், ம்.
இன்னொரு வாய்ப்பு, இந்த குழுவில் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய நம்பர், செல் நம்பர் வந்து இன்னொருத்தருக்கு தெரியாது.
எப்படி பார்க்க முடியாதா?
ரகசியம், ரகசியம். ஆமாம், அந்த சேனல் அதான் அதான் சிறப்பு.
ம்ஹ்ம். இப்ப அனுப்புறவங்க யாருன்னு தெரியுமில்ல?
அப்புறம் வந்து
ஒரு மேட்டர் அனுப்புனாங்கன்னா,
செய்தி செய்தி தெரியும், அதெல்லாம் தெரியும். அனுப்புறது எல்லாம் அனுப்ப முடியாது.
ஆனா யாருன்னு தெரியாது.
நம்ம இல்லை கண்ணு, நம்ம நிர்ணயம் பண்ணால தான் அனுப்ப, நிருபர் தான் நம்ம அதில் செய்தி போடுறதுக்கு அனுமதி கொடுப்போம்.
ஆ. ம். சரிங்க, சரி.
அப்போ என்ன ஆகுதுன்னா, நிருபருக்கு நமக்கு தெரியுமில்ல யார் என்னன்ட்டு.
ஆ அது நம்ம குழுவுக்கு தெரியும்.
அப்போ நிருபர் வந்து நம்ம பயிற்சி கொடுத்த நிருபர் தான் வச்சுக்கிறோம். நம்ம பேரூராட்சி வாரியாக ஒவ்வொரு ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு நிருபர் நம்ம நியமனம் பண்ணிக்கிறோம்.
ஆமாங்க. ம். அ அவங்களுக்கு தெரியும்.
அவங்க தான் அந்த தரப்பு செய்தி கொடுப்பாங்க.
ஆ சரி, சரி.
அப்போ எல்லாரும் பார்த்துக்கலாம்.
ம், ம், ம்.
அப்போ இதில் அன்லிமிட்டட், யார் எத்தனை ஆயிரம் பேர் வேணாலும் சேரலாம்.
ம். சரிங்க.
அப்புறம் ஒருத்தருடைய செல் நம்பர் இன்னொரு தெரியாதனால பாதுகாப்பு, குறிப்பாக பெண்களுக்கு பெரிய பாதுகாப்பு.
ஆ உத்தரவாதம். ம், ம், ம். கண்டிப்பா.
அப்புறம் வந்து அன்லிமிட்டெட், யார் வேணாலும் எப்போ வேணாலும் சேர்ந்துக்கலாம்.
ம், ம்.
அப்போ இதோட இத்தனை சிறப்புகள் இருக்குது இதில்.
ஓ! நல்லது, நல்லது.
அதனால் ஒரு சின்ன தொழில்நுட்ப மாற்றம் தான் பண்ணியிருக்கிறோம்.
வரவேற்க வேண்டிய விஷயம்.
இப்போ வந்து நமக்கு ரீச் ஆகிட்டோம் மேக்ஸிமம். இதுக்கப்புறம் புதுசாக நம்பர் சேர்க்க முடியாது.
அப்படிங்களா? ம், ம்.
ஆனால் என்ன சிக்கல்னா, இப்போ நமக்கு இப்போ இனிமேல் தான் பெருசாக பெரிய லெவலில் வர்றாங்க ரேடியோ மூலமாக.
நெறைய வந்துட்டு இருக்காங்க.
இப்போ இது வரைக்கும் இருந்தவங்க எல்லாமே நமக்கு அறிமுகமானவங்க.
கேட்கறாங்க. ஆமாங்க. ம்.
இப்போ வர்ற ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே தெரியாத ஆளு, ரேடியோ கேட்டு உள்ளே வர்றாங்க.
ம், ம். ம்.
அப்போ அவங்களுக்கு அது பாதுகாப்புக்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருக்கிறோம்.
ம். சரிங்க.
ஆனால் தயவு செய்து எல்லாரும் மாறணுங்கிறது தான் நம்முடைய இலக்குங்க.
ம். சரிங்க.
நீங்களும் முழுசாக ஒத்துழைங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
திருப்பி நாளைக்கு சந்திக்கலாமா?
இன்னொரு செய்தி ஒண்ணு வந்திருக்குது.
ஆ உடனே சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஈரோடு மாவட்ட தொழிலாளர் நலத்துறை உதவி ஆணையர் ஒரு அறிவிப்பு குடுத்திருக்காங்க.
ஆ சரிங்க.
ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து கடைகள், வணிக நிறுவனங்கள், உணவு நிறுவனங்கள் அனைத்து இடங்கள்லையுமே தினசரி அறிவு பலகை வச்சு தினசரி ஒரு திருக்குறள் எழுதுங்க, அதுக்கான அர்த்தம் எழுதுங்க, மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அறிவு கொடுத்துருக்காங்க.
ஆ. ம். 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 சரிங்க. ஆ. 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 சூப்பர். ஆ.
கடைக்கு நுழையும் போதே, நிறுவனத்துக்குள்ள நுழையும் போதே அறிவு பலகையில் திருக்குறள், அதற்குரிய அர்த்தம் தினசரி எழுதணும்னு சொல்லி ஆர்டராக போட்டிருக்காங்க.
ம். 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 Super super. ஆ.
இது வந்து முதலமைச்சருடைய உத்தரவின்படி போடுறாங்க.
நம்ம எஃப்எம் ரேடியோலையும் திரு டெய்லி திருக்குறள் வருது.
ஆமாம் ஆமாங்க. ம் அதே மாதிரி.
நம்ம ஆனந்தி அம்மா சொல்றாங்க. ஆ.
ஆ ரைட். மீண்டும் நாளைக்கு சந்திப்பீங்களா?
ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சரிங்க.
போட்டதை கொடுக்கும் அக்ஷய பாத்திரம் மாதிரி கேட்டது கிடைக்கும் நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸில். நமக்கு எந்த அளவு வாட்டர் கேன்ஸ் தேவையோ அந்த அளவில் வாட்டர் பாட்டில்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஏஜென்சியும் எடுத்து செய்ய முடியும்.
சூப்பர்மா.
அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்க, ஏஜென்சி பெற நிறுவனர் பாரத் ஹோட்டல் ரகு அவர்களின் ஒன்பது நான்கு நான்கு மூன்று எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அக்ஷயா ஆக்ரோ ட்ரேடர்ஸை நாடுங்கள், ஏஜென்சியை பெறுங்கள். அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்குவீர், ஆனந்தமாய் தாகம் தீர்த்து கொள்வீர்.
பெட்ரோல் இல்லா வாகனம், புகையில்லா தமிழகம் உருவாக்க நமது சிவகிரியில் தங்களின் பேராதரவுடன் ஐந்து வருடங்களாக இயங்கி வரும் சஞ்சீவ் மோட்டார்ஸ் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் நிறுவனம். அனைத்து வயதினருக்கும் ஏற்ற வகையில் வடிவமைக்கப்பட்ட வாகனங்கள் இயங்கி வரும் தளம் தலைமை அலுவலகம், நாற்பத்து ஏழு கொடுமுடி ரோடு, வேல் தியேட்டர் அருகில், சிவகிரி. கிளை அலுவலகம் ஐம்பத்து ஒன்று பார் பதினொன்று Karur main road, Jayakumaran department store அருகில், கா ஒத்தக்கடை, கொடுமுடி. மேலும் தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு ஒன்று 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 நான்கு நான்கு. அனைத்து ஆம்பியர் வாகனங்களுக்கும் சர்வீஸ் செய்து தரப்படும்.